ஐடி. வரேனா? வா வா. உன்னால் கண்டுபிடிச்சி அட்ரஸ் கண்டுபிடிச்சி வர முடியுமா? உன்னால் அட்ரஸ் கண்டுபிடிச்சி வர முடியுமா? எப்படி இருக்கான் கிஷோர் ஸ்டில்லில்? ஒரு கலரே பண்ணல பார்த்துக்கு. எப்படி புள்ள இருந்தானோ அதே மாதிரியே ஃபோட்டோ பிடிச்சி போட்டாச்சு. ட்ரெயினில் வந்தால் எவ்வளோன்னு தெரியலையே. எங்கள் ஊருக்கு ட்ரெயினே கிடையாதே. திருச்சியோட ட்ரெயின் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்டா. விருந்தானா செம்ம விருந்து. சிக்கனு மட்டனு எக்கு செம்ம கறி விருந்து. காலையிலேயும் மண்டபத்தில் சாப்பாடு. காலையில் வெஜிடேரியன், மதியம் நான் வெஜிடேரியன். ஆமாண்டா ஸ்ரீதரு, செம்ம விருந்து. நல்லா கிராண்டாக பண்ணுறது ஃபங்க்ஷன். யார் இந்த டிபியில் இருக்கிறது? யாரோ ஒரு சின்ன பையனை கொண்டு வந்து டிபியில் போட்டு வச்சுக்கிற. யாரா டிபியில் இருக்கிறது? இந்த ரோஷினி கிட்ட வேற பேசி ரொம்ப நாள் ஆச்சு. ரோஷினியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஏதோ இன்னைக்கு கொஞ்சம் டைம் கிடச்சிச்சு, அதனால் வந்துட்டேன் லைவுக்கு. நாளைக்கெல்லாம் பிஸி. இந்த ஒரு 2-3 நாளைக்கு பிஸி. அப்புறம் என்ன சாப்பாடு? மீன் குழம்பா? என்னை பார்த்தா உனக்கு சின்ன பையனா? ஏன் அது சின்ன பையன், ஒரு சின்ன வயசு ஃபோட்டோவை எடுத்து வச்சிருக்கடா, அதான்டா சின்ன பையன் மாதிரி தெரியுது. சின்ன வயசு ஃபோட்டோவை எடுத்து வச்சா அப்புறம் சின்ன பையன் மாதிரி தான் தெரிவா. அப்புறம் என்ன பெரிய பையன் மாதிரியே தெரிவா? ஃபோட்டோ நல்லா பேனர் அப்படியே இது நல்லா இது பண்ணி ஜூம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா இவ்வளோ ஒரு முகம் மட்டும் தெரியுது. ஃபுல்லாக இதில் வந்து நாங்கள் எல்லாமே இருப்போம். அதில் பார்த்தாலும் சின்ன பையன் மாதிரி இல்லை. நீ சின்ன பையன் ஃபோட்டோவே டிபியில் வச்சுருக்க, அதனால சின்ன பையன் மாதிரி தெரியுது. சரியா?
டேய், மாமாக்கு என்னடா தருவ? அவர்லாம் அவனே மொட்டை அடிக்க போறேன்னு சொல்லிட்டு காது குத்துறதுக்கு சொல்லி அழுதுட்டு உக்காந்துருக்கா. நீ வேற. காது எப்படிம்மா முள்ளில் குத்துவாங்களா பட்டனில் போடுவாங்களாமான்னு சொல்லி அவனே அழுதுட்டு உக்காந்துருக்கா. நீ வேற. மொட்டை வேணா அடிச்சுக்கிற, காது குத்துறதை மட்டும் பார்த்து குத்த சொல்லுமாங்கிறான். ஃபோட்டோகிராஃபர் வருவாங்களாக்கா? ஆமாம், ஃபோட்டோகிராஃபர் சொல்லியிருக்கேன்டா. வீடியோ கிடையாது, ஃபோட்டோ சொல்லியிருக்கேன். நீ அக்காவுக்கு என்ன பண்ண தெரியுமா? ஒரு கால் பவுன் மோதிரம் எடுத்து வந்துரு, சரியா? ஃபங்க்ஷனுக்கு வரப்ப வாங்கிட்டு வந்துரு, சரியா? என்னடா ஸ்ரீதரு? ஆமாம், அப்புறம் என்ன? அப்புறம் அக்காவுக்கு சீர் செஞ்சால் மோதிரம் தான் போடணும், மொட்டை. அப்புறம் என்ன போடுவ? 500 ரூபா மொய் வச்சுட்டு போலாம் நினச்சியா? அதெல்லாம் இங்கே நடக்காது. 500 ரூபா மொய்யெல்லாம் இங்கே வைக்கக்கூடாது. மோதிரம் இப்போ எவ்வளோ விற்கிது தெரியுமா? ஒரு பவுன், அரை கால் பவுன் எவ்வளோ தெரியுமா? 20,000மோ 21,000மோ விற்கிது. 21,000டா, 21,000டா. எது சொன்னாலும் சந்தோஷம்டாப்பா. சந்தோஷம்தான்டா. சும்மா உன்ட்ட விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நீ வரேன்னா வா, நைட்டு கரெக்டாக வந்து காலையில் வர மாரி வந்துரு. நாளைக்கு நைட்டு கிளம்பி காலையில் வர மாரி வந்துரு பெரம்பலூருக்கு. மண்டபத்திலே ரூம் இருக்குது, தங்கிக்க. காலையில குளிச்சு கிளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துரு. காலையிலேயும் சாப்பாடு, மதியம் சாயந்தரமாக பஸ் ஏறிடு.